என் பெயர் கா. கவின்ராஜ். ஸ்ரீ சண்முகா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, மன்னார்குடி, ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் அறத்துப்பால், அதிகாரம் பதினொன்று, செய் நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தில் மாணப் பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலில் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் பணத்துணை போல்வர் பழினார் பயன் தெரிவார். உதவி வத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் உரித்து. மறவர்க்க மாசுற்றார் கேடுனை துறவர்க்க துன்பத்துள் துப்பாய் நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளூர் தங்கண் விழுமத்தோர்க்கு நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று அன்றுள்ளது அன்றே மறப்பது நன்று. கொன்றன இன்னார் செய்யினும் அவர் செய்த ஒன்றும் நன்றி உள கெடும். எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்றவர்க்கு. அதிகாரம் பன்னிரண்டு, நடுவு நிலைமை. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பால்பட்டு ஒழுகப் பெறின். செப்பம் உடல் வணக்கம் சிதவென்று எச்சத்திற்கேமா புடைத்து. நன்றே தரினும் நடிவங்கலம் அகத்து அன்றே ஒழிய விடல். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. கெடுவல்லியார் என்பது அறிக தன்னெஞ்சு நடுவழி அல்ல செயின். கெடுவாக வையாது உலக நடுவக நன்றிக்கும் தங்கியான் தாழ்வு. சமன் செய்து சீர்தூக்கும் கோள்போல் அமைந்திருப்பல் கோடாமை சான்றோர்க்கு அணி. சொற்கோட்டம் இலது செப்பம் ஒரு தற்கோட்ட எண்ணிப்பெறின். வாணிகம் செய்வார்க்கு வணிகம் பேணிப் நோக்கோ செயின். அதிகாரம் பதிமூன்று, அடக்கமுடைமை. அடக்கமாமல் வீக்கும் அடங்காமை ஆறறிவில் வீத்திடும். காக்க பொருள் அடக்கத்தாக்கும் அதனுங்கிலே இருக்கு. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவு நாட்டின் அடங்கப் பெறின். நிலையில் தெரியாது அடங்கியான் தோற்றம் மழையில் மாணப் பெரிது. எல்லாருக்கும் நன்று பணிதல் அவருளம் செல்வர்க்கே சிறந்தகைத்து. ஒருமையில் அமைபொருள் ஐந்தடக்கல் அற்றின் எழுமையுள் ஏமா புடைத்து. எவவாறு ஆயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லெனக்கு பட்டு. ஒன்றெனும் தீச்சொல் உண்டாய் அன்றாகாதாகிவிடும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாரே நாவினால் சுட்டவிடு. ததங்காத்த கட்டடங்கு அற்றோன் செய் அறம்பறக்கும் ஆற்றை நுழைந்து. நன்றி, வணக்கம்.
Hello J C T V family.
Thank you for your love and support.
நீங்க இல்லாம நாங்க இவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆயிருக்க முடியாது.
Infotainment, edutainment இதுதான் எங்கள் சேனலோட motive.
with entertainment, இதுதான் எங்க சேனலோட மோட்டிவ். எங்க சேனல்ல நீங்க எதெல்லாம் பார்க்கலாம் தெரியுமா?
Mobile phones like Android, iOS, Tata Play Binge, S C V Infinity Box, Roku T V,
Android T V and Apple T V, Amazon Fire Stick, Airtel Xstream box. பதினாறு நாடுகளில் எங்க சேனலை நீங்க பார்க்கலாம்.
YouTube, Instagram like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
Watch J C T V any time.
Anywhere.